Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்க, வேலைக்கு போயிட்டு வர பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஆமாங்க, நம்ம வந்து வாழையில Kozhukattai தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த Kozhukattai பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானது, சிம்பிளாக ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவு நிலக்கடலை எடுத்து இதே போல் வறுத்துக்கோங்க. வறுத்த நிலக்கடலை இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதே போல் வறுத்து எடுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கப் அளவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவி இதே போல் நல்லா வறுத்து உதிரி உதிரியாக நமக்கு வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேங்காவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/4 கப் அளவு சர்க்கரை எடுத்து நல்லா இதேமாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடலையும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு, தேங்காய் ரெடி ஆகிடுச்சு, 3 பொருளுமே ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு தான் நம்ம வந்து உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இது எல்லாமே மேக்ஸிமம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. இதை வச்சு சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கிற கடலை எல்லாத்தையுமே இதோட மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதே போல் கொர கொரனி அடித்து எடுத்துக்கோங்க. ரெண்டாவது நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க தேங்காயும் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதையும் நம்ம வந்து ஒரு சுற்று விட்டு எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையும் இதோட மிக்ஸ் பண்ணி ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கையில் எடுத்ததும் உதிரி உதிரியாக இவ்வளோ அழகாக விழுதா. இதே போல் வந்து நம்ம வந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூரணத்துக்கு தேவையான மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து 2 கப் அளவு வறுத்த பச்சரிசி மாவு தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இலையில செய்ய போகிறதுனால ஃபஸ்ட்டு இலையெல்லாம் கட் பண்ணி நீட்டாக கழுவி எடுத்து இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கேஸில் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாவு வந்து இடியாப்பத்துக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசையணும். அது நம்ம வந்து மாவு கொதித்த தண்ணீரை வந்து இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை விட்டு விட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ரொம்பவும் தண்ணி விட்டுறாதீங்க. லைட்டாக கிண்டி கிண்டி பார்த்து கை சூடு பொறுக்கிற அளவுக்கு மாவு வந்து நமக்கு ஆறுனதும் அதேமாரி நம்ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக மாவு ரெடி ஆகிடுச்சு. இலையை லைட்டாக கையை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு உருண்டை மாவு எடுத்து இதே போல் இலையில அப்படி கையை வச்சு நீங்கள் வந்து அமுக்கி விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமாக இருந்துன்னா சப்பாத்தி கட்டையால் லைட்டாக நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பூரணம் எடுத்துக்கோங்க. இதே போல் பூரணத்தை நீங்கள் வச்சு இந்த இலையை ரெண்டாக நீங்கள் அப்படியே சேர்த்து லைட்டாக விரல் விட்டு நீங்கள் வந்து நசுக்கி விட்டாலே நமக்கு வந்து Kozhukattai ரெடி ஆகிடுச்சு.
வேக வச்சு மட்டும் எடுத்தால் போதும். எவ்வளோ அழகாக நமக்கு வந்து ஷேப் கிடச்சிருக்குன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதே போல் மீதி இருக்கிற மாவும் பூரணம் எல்லாம் வச்சு இலையில நம்ம வந்து Kozhukattai ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பூரண இலை Kozhukattai எல்லாத்தையுமே இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம வரிசையாக வச்சுக்கலாம். இதே போல் வச்சுட்டு மேலே ஒரு துணி போட்டு மூடிக்கோங்க. மூடிட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா வெந்து வந்தாலே நமக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா Kozhukattai நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணி நம்ம இதெல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக நமக்கு அந்த இலையில வச்சு சாப்பிடும்போது இலையோட சத்தும் நமக்கு கிடைக்கும். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. பார்த்தீங்களா பூரணம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.